செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் உலக உணவு பாதுகாப்பு தினம் குறித்த சிறப்பு தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர் டாக்டர் அரவிந்த் பனகாரியா தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினார். ஆஸ்திரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் பென்னி வோங்குடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் பேச்சு நடத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு தொடர்ந்து வலுவடையும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு பிராந்தியத்திற்கான வெளியுறவுத்துறை செயலர் திரு ஜெய்தீப் மசும்தர் ஜப்பான் தூதர் திரு ஹயாஷி மக்கோட்டோவை சந்தித்து பேசினார். இரு நாடுகளுக்கும் இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் பிராந்திய விவகாரங்கள் குறித்து அவர்கள் பேச்சு நடத்தினர். தயாரிக்கப்படும் உணவு பாதுகாப்பானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை மத்திய சுகாதாரத்துறை வலியுறுத்தியுள்ளது. பதினெட்டாவது மும்பை சர்வதேச திரைப்பட விழா வரும் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தோராம் தேதி வரை நடைபெறுகிறது. உலக உணவு பாதுகாப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்த சிறப்பு தொகுப்பு.
உணவே மருந்து என்று கூறுவார்கள். உலகம் முழுவதும் உணவு உற்பத்தி, அறுவடைக்கு பிந்தைய தொழில்நுட்பம், விரைவில் கெட்டுப்போகும் தன்மை கொண்ட உணவுகள் என்று உணவு தொடர்பாக பல அம்சங்கள் உள்ளன. உலக சுகாதார அமைப்பு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் நாம் உண்ணும் உணவு வகைகள் தரமானதாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகவே உணவு பாதுகாப்பு தினத்தை அறிமுகப்படுத்தியது. இன்றைய வேகமாக சுழலும் வாழ்க்கையில் காலை முதல் இரவு வரை வேலைகள் ஒரு பக்கம் இருப்பதால் உணவு தயாரிப்பில் முழு கவனம் இருப்பதில்லை. சமைக்கப்பட்ட உணவு, பச்சை காய்கறி வகைகள், துரித உணவுகள் என்று பல வகைகள் உள்ளன. இவைகள் உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுமா என்பது சிந்தனைக்குரியது. உணவு தயாரிப்புக்கும் ஒருவர் உண்ணும் உணவுக்கும் முழு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்கிறார் உணவு ஆராய்ச்சியாளர் பிரின்சி தாமஸ்.
நாம் உட்கொள்ளும் உணவு பாதுகாப்பாக இருப்பதை உறுதிப்படுத்துவது நோய்களை தவிர்க்கிறதுக்கு மட்டுமல்ல, அது நம் முழு உடல் நலத்திற்கும் முக்கியமானது. உணவு பாதுகாப்பு என்பது உணவினால் ஏற்படும் நோய்களை தடுக்கும் நடைமுறைகளை கைக்கொள்வதாகும். இது எளிதான வயிற்றுப்போக்கிலிருந்து தீவிரமான உயிருக்கு சேதம் வரக்கூடிய நோய்களிலிருந்தும் நம்மை காக்கும். நமது உடல் நலத்தை பாதுகாப்பதற்காக நாம் பின்பற்ற வேண்டிய சில முக்கிய உணவு பாதுகாப்பு அடிப்படைகள். முதலாவது தூய்மை. கைகள் மற்றும் பாத்திரங்களை உணவை கையாளும் முன்பும் பின்பும் எப்பொழுதும் கழுவ வேண்டும். இந்த எளிய நடைமுறை ஆபத்தான பாக்டீரியாக்கள் மற்றும் வைரஸ்கள் பரவுவதை குறைக்கும். இரண்டாவது, இறைச்சி மற்றும் காய்கறிகளை பிரித்தே சமைக்க வேண்டும். இது கிராஸ் கண்டாமினேஷனில் இருந்து உணவை பாதுகாக்கும். இதன் மூலம் பாக்டீரியாக்கள் பரவுவது குறையும். மூன்றாவது, சமைத்தல். உணவுகளை சரியான வெப்பநிலைக்கு சமைக்க வேண்டும். இது பாக்டீரியாக்கள் பெருக்கடைவதை குறைத்து உணவின் ஊட்டச்சத்து குணத்தையும் மேம்படுத்தும். நான்காவது குளிர்வித்தல். உடனடியாக கெடக்கூடிய உணவுகளை குளிர்வித்தே வைக்க வேண்டும். ரூம் டெம்பரேச்சரில் பாக்டீரியாக்கள் வேகமாக பெருகக்கூடும். இது உணவை சீக்கிரமாக கெட செய்து உணவினால் ஏற்படும் நோயின் ஆபத்தை அதிகரிக்கிறது. சரியான வெப்பநிலையில் உணவை வைப்பது அதன் ஃப்ரெஷ்னஸ் மற்றும் ஊட்டச்சத்தை காக்கும். ஐந்தாவது அறிவிப்பு. உணவு பாதுகாப்பு அறிவிப்புகளை பற்றி விழிப்புடன் இருக்க வேண்டும். கண்டாமினேட்டட் ப்ராடக்ட்ஸை உட்கொள்வது தீவிரமான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இந்த அடிப்படைகளை பின்பற்றுவதுடன் ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுப்பதும் முக்கியம். எப்பொழுதும் பசுமையான முழு உணவுகளை தேர்ந்தெடுக்கவும். ஆபத்தான சேர்க்கைகள் மற்றும் பாதுகாப்பு உப்புகள் கொண்ட செயலாக்கப்பட்ட உணவுகளை எச்சரிக்கையாக உட்கொள்ளவும். இந்த எளிய வழிகாட்டுதலை பின்பற்றுவதன் மூலம் நாம் அனைவரும் பாதுகாப்பான உணவு சூழலுக்கு பங்களிக்கலாம். குழந்தைங்களுக்கும் வயதானவங்களுக்கும் எப்படிப்பட்ட உணவை கொடுக்கலாம்? முதலாவது பழங்களும் காய்கறிகளும். இதில் அதிக அளவான விட்டமின்ஸும் மினரல்ஸும் இருக்குது. குழந்தைங்க இப்போது அதிகமாக ஃபோன் பார்க்கறதன் மூலம் அவங்களோட கண் பார்வை பாதிக்கப்படுகிறது. இதை தவிர்க்கிறதுக்கு தேவையான விட்டமின் ஏ எடுத்துக்கொள்ளணும். இது எதில் அதிகமாக இருக்குதுன்னா கேரட்ஸ்லேயும் கீரை வகைகள்லையும். இரண்டாவது புரோட்டீன்ஸ். இந்த புரோட்டீன்ஸ் எதில் அதிகமாக இருக்குதுன்னா கறி, கோழி, மீன், முட்டை, பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகளில் அதிகமாக இருக்குது. இது அவங்களோட மசில் க்ரோத்துக்கும் அவங்களுக்கு தேவையான வளர்ச்சி பெறுறதுக்கும் இது உதவுகிறது. அடுத்தது பால் வகைகள். பாலில் கால்சியம் மற்றும் விட்டமின் டி அதிகமாக இருக்குது. இது அவங்களோட போனுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தை கொடுக்கிறது. உயர்ச்சத்து கொழுப்புகள். இது எதில் அதிகமாக இருக்குதுன்னா வெண்ணெய், சீட்ஸ் மற்றும் நட்ஸில் இது அதிகமாக இருக்குது. இது ஹார்ட் ஹெல்த்துக்கு மிகவும் அவசியம். ஹைட்ரேஷன். ஹைட்ரேஷன் என்னன்னு பார்த்தா தேவையான அளவு நீரை எடுத்துக்கொள்வது. இது ஓவராலாக உடலின் நலத்தை மேம்படுத்துகிறது. குழந்தைகளுக்கு அதிகம் சர்க்கரை உள்ள உணவுகளை கொடுக்கதை தவிர்க்க வேண்டும். இது அவங்களோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டை குறைக்கிறது. அதிகமாக எண்ணெயில் வறுத்த உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுக்கறதன் மூலம் அவங்களின் செரிமான சத்து குறைவுபடும். வயதானவர்களுக்கு எளிதில் சவைக்கக்கூடிய உணவுகளை கொடுப்பதன் மூலம் அவங்களின் செரிமான சத்து மேம்படும்.
இன்றைய உலகில் காலை வீட்டிலிருந்து அலுவலகத்திற்கு செல்லும் வழி நெடுகிலும் ஏராளமான உணவு கடைகள் உள்ளன என்பதை நாம் காண்கிறோம். அதே போல அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பும் போது ஏராளமான உணவு கடைகள் கவனத்தை ஈர்க்கின்றன. விதம் விதமான உணவுகளின் வாசனை மூக்கை துளைத்து பசியை தூண்டினாலும் உடலுக்கு ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமானதாகும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதே இந்த தினத்தின் சிறப்பாகும்.
பருவநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த தேசிய மாநாடு சென்னையில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றினார் மாநில திட்டக்குழு செயலாளர் திருமதி சுதா ராமன். அவர் பேசுகையில்,
We had uh, divided this into different segments. One is based on the data. What is the data saying us and what are the different things that we'll have to look into this? So the overview is that, you know, a lot of figures and percentages would definitely be attractive, but it's also raising a huge concern. About seventy-five percent of the labor force and forty percent of the Indian economy is really vulnerable with respect to heat. And this calls for an immediate attention, why we should be having a heat action plan. And, uh, this heat action plan should be percolating up to a city, you know, surpassing all the state level, district level, and even up to the city level we are supposed to be having it. And already the Department of Environment is working on having the state action plan for climate change two point oh version will is getting prepared. And, uh, here this is the need for the heat mitigation strategy. And with Tamil Nadu having a very high population and about forty-eight percent of the state is urbanized, and we expect to have a fifty-two percent increase in the urbanization. And a lot of analysis have also happened, and we have also established a climate studio in Anna University, which has been like, you know, uh, looking into the data and coming up with projections telling that the state would be experiencing an increase in climate, uh, increase in the temperature levels in the coming on years. And the heat conditions and the heat wave is definitely not going to be the concern of just the northern Tamil Nadu, and it is more of a concern to the interior parts. And, uh, why it's a huge concern is that it's not just the heat, it's also the thermal discomfort caused because of our tropical location, coastal, uh, orientation, and all of that put together. We established a heat action network with one ten participants. We did about a lot of stakeholder consultation and documented different case studies within the state and across different other states as well. And we went about preparing the action pathways at, for the different sectors. How we went about doing this heat mitigation strategy is that first we looked upon the data and, uh, the research part on the disaster and the climate vulnerability, documented the urban heat islands of Tamil Nadu. We did a preliminary study of what are the different urban heat island hotspots in the, in the state. And, uh, one other concern is that we divided this heat mitigation strategy into four segments. The one which I already told you, the second one was the health and the well-being part. Third is on the sustained productivity, and fourth is the urban cooling solutions, what can be implemented in order to have a kind of an mitigation towards this heat. The, the mitigation pathway, what we identified is that there needs to be action pathway which has got a lot of correlation with the actual systems and the built environment and the vulnerable livelihood and the communities.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.